ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கேது பகவான் தசாபுத்தி நடக்கும் காலங்களில் தெய்வங்களை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும். கேது பகவானை பற்றி கிட்டத்தட்ட நிறைய வீடியோ நான் கொடுத்துருக்கிறேன். இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் எனக்கு கிடைக்கிற சூட்சமங்களை உங்களுக்கு தெளிவாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒவ்வொரு பதிவாக கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்போ கேது பகவான் தசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து கேது பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் சரி, கேது பகவானோடு எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்திருக்கிறாங்களோ அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட உறவு சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி, உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். சுக்கிரனோடு சேர்ந்திருந்தால் மனைவியால் பிரச்சனை, மனைவி அமைவதில் பிரச்சனை. சுக்கிரனா என்ன? அக்கா தங்கச்சி போன்ற உறவுகள், அவங்க வாழ்க்கை பிரச்சனை. சூரியனோடு சேர்ந்திருந்தால் தலைமை பொறுப்பு மேலே உங்களுக்கு ஆர்வமே இருக்காது. சனியோடு சேர்ந்திருந்தால் தொழிலில் ஒரு போராட்டம், வாழ்க்கையில் வந்து தொழில் எந்த தொழில் செஞ்சாலும் பிரச்சனை. அப்போ இப்படி அந்தந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்காரோ அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொடுத்து இவ்வளோதான்டா வாழ்க்கை, ஒரு பிடி சாம்பல் தான்டா மிச்சம் அப்படின்னு உணர்த்துற அளவுக்கு அவர் வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்து தான் உங்களுக்கு வந்து கேது பகவான் திசையை கடத்தி வெளியே கூட்டு வருவார். அப்போ நீங்கள் கேது பகவான் தசா புத்தி நீங்கள் எப்படி கடத்தலாம் அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்துகிட்ட விஷயத்தையும் சரி, என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தையும் தெளிவாக சொல்கிறேன். கேது அப்படின்னாலே உள்ள உள்ள கேது பகவான் தசாபுத்தியில் என்ட்ரன்ஸ் உள்ள வர்றாரு அப்படின்னாலே ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி உங்களை அப்படியே நகர்த்திக்கிட்டே இருப்பார். அந்த கோவிலுக்கு போகலாம், இந்த கோவிலுக்கு போகலாம், சீவ சமாதியில் போய் வழிபாடு செய்யலாம், இப்படி இறந்த வழிபாடு செய்யலாம். இப்படித்தான் அவங்க மனசு தூண்டிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் அவங்க சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஓடுவது சிறப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக சிறப்பு. ஆனால் உங்கள் ஜாதகப்படி அந்த கேது பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அது சார்ந்த விஷயமாக நீங்கள் வந்து மாறி வழிபாடு செய்யும்போது தான் யோகத்தை கொடுக்கும். கேது பகவான் அப்படின்னாலே விரக்தின்னு சொல்லியாச்சு. அப்போ கேதுக்கு நீங்கள் வந்து வழிபாடு முறையை வந்து நீங்கள் எப்படி எடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒத்தையடி தடமாக ஒரு போகும், ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு போகணுன்னா ஒத்தையடி தடமாக இருக்குமா, நடந்து போகிற மாதிரி தடமாக இருக்கும், பைக்கில் போகிற மாதிரி இருக்கும், இல்லை நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் பஸ்ஸு லாரி போகிற மாதிரி கார் போகிற மாதிரி அமைப்பு இல்லாமல் இருக்கிற இடங்களில் இருக்கிற கோவில்கள் கேது பகவான் வழிபாடு முறைக்கு சிறப்பாக வேலை செய்யும். ஏன்னா கேதுனா தனிமை, கேதுன்னா வந்து பார்த்திங்கன்னா சந்து பொந்துக்குள்ளே இருக்கிற இடம். அப்போது ஒரு காட்டுக்குள்ளே போய் ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா முள்வேலி போட்டிருப்பாங்க. முள்வேலினா முள் மரம் முளைச்சி நிற்கும் காட்டுக்குள்ளே. தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்குள்ளே, ஒரு ஊரோட அவுட்டரில் கடைசி பகுதியில் ஒரு குளத்தோரமாகவோ ஒரு மேட்டுக்கு, ஒரு குளத்து ஓரமாக ஒரு மேட்டில் அல்லது பள்ளத்துக்குள்ளே இப்படி எங்கேயோ பக்கம் ஒரு கோவில் இருக்கும். ஒரு பெரிய பனைமரம் இருக்கும், இல்லைன்னா முள்ளு மரம் இருக்கும். அந்த முள்ளு மரத்துக்கெல்லாம் ஒரு கல் மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி தெய்வங்கள் அவங்கவுங்க குலதெய்வமாகவே இருக்கும். சில பேருக்கு வந்து ஊரோட இப்போ உங்கள் சொந்தக்காரங்க இருக்கிறாங்கன்னா அந்த ஊரில் போகிறீங்கன்னா அந்த ஊரோட கடைசி பகுதியில் போனால் அந்த கோவில் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். நீங்கள் போகும்போது அந்த கோவிலை பார்க்கணும் ஒரு சூழல் உருவாகும். இது போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். கோவிலுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பக்கமும் போய் முள்ளுக்கு மேலே பிடிச்சி இழுக்கும், இந்த பக்கமும் மேலே பிடிச்சி இழுக்கும். ஒரு ஆள் போனால் மட்டும்தான் போக முடியும், ரெண்டு பேர் அதில் நெரிச்சு போக முடியாது. இந்த மாதிரி தடங்களில் தடத்திலோடி போய் அதுக்கு அங்கே ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவில் தான் உங்களுக்கு வந்து சிறப்பான கோவில். கேது பகவானின் ஆதிக்கத்தில் நீங்கள் வந்து வெளியே வருவதற்கு யோகமான கோயிலாக வேலை செய்யும். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, காளியம்மனாக இருக்கட்டும், மாரியம்மனாக இருக்கட்டும், சொல்லமான சாமியாக இருக்கட்டும், கருப்பசாமியாக இருக்கட்டும், முனீஸ்வரனாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து சூப்பராக வழி கொடுக்கும். அப்படியெல்லாம் இல்லையப்பா, அவ்வளோ தூரம் சந்து பொந்துல என்னால் போக முடியாது, இதெல்லாம் அந்த கேது உள்ளே வரும்போது அந்த கேது உங்களை ஆட்டோமேட்டிக்காக அவரே கூப்பிட்டு போயிடுவார். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு தாண்டி ஒரு கோவில் இருக்கும். சுடுகாடு வரை வண்ண தடம் சரியாக போட்டிருப்பாங்க. சுடுகாடு தாண்டின உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்தையடி தடமாக போகும். அங்கே ஒரு காட்டில் ஒரு கோவில் இருக்கும். இந்த மாதிரி கோவிலும் உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். ஏன்னா கேதுனா சுடுகாடு தானே, சுடுகாடு தாண்டி பக்கத்தில் சுடுகாடு அருகில் இருக்கிற தெய்வமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல அருமையாக வேலை செய்யும். அதையும் தாண்டி ஆழமாக யோசிச்சிங்கன்னா, சரி நீங்கள் ஒரு மெயின் ரோட்லேயே ஒரு தெய்வத்தை பார்க்குறோம், வழிபாடு செய்யலாமா? செய்யலாம். ஆனால் அந்த தெய்வத்தின் திருமேனியில் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்து கண்மலர், நெத்திப்பட்டை என்று சொல் வீரப்பல் இதெல்லாம் சாத்தி அந்த அம்பாள், அந்த காளியம்மன், அந்த தெய்வங்கள் இருக்குது அப்படின்னாச்சுன்னா கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. கேது பகவான் ஆதிக்கத்துக்கு உண்டான கிரகம், ஆதிக்கத்துக்கு உண்டான தெய்வம், பரிபூர்ணமாக வேலை செய்யும். இப்போ என் அன்னையும் திருமுகத்தை பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். குலசேகரப்பட்டினத்தில் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் என் அன்னையின் திருக்கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது சம்பந்தப்பட்ட ஸ்தலம். ராகு கேதுவாக தான் எங்கள் அம்மா அப்பன் உட்காந்துருக்கிறாங்க. ஞானமூர்த்தீஸ்வரர் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் ஆதிக்கத்துக்குள்ளே வந்துடுவார். முத்தாரம்மன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காளியம்மன் அவதாரம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ அந்த ரெண்டு பேர் முகத்தையும் பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். கண்மலர், வீரப்பல், நெத்திப்பட்டை இல்லாமல் என் அன்னைக்கு அலங்காரங்கள் எப்பவுமே இருக்கிறது இல்லை. ஃபோட்டோவில் பார்த்தீங்களா இதே அமைப்பில் தான் இருக்கும். ஆனால் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்குது. அப்போ இது சாத்தியமா? சத்தியமாக சாத்தியம். ஏன்னா அந்த அன்னையின் திருமுகம் அப்படிங்கிறது வந்து நார்மலாக இல்லாமல் வீரப்பல், கண்மலர், நெத்திப்பட்டை இதெல்லாம் சாத்திருக்கிறாங்கல்ல, இது கேது பகவான் ஆதிக்கத்துக்குள்ளே இருக்கிறது. போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா பரிபூர்ணமாக வேலை செய்யும். உங்களுக்கு யோகமாகவே அந்த கிரகங்கள் வேலை, அந்த கிரகங்கள் யோகமாக கொடுக்கறதுக்குண்டான சூழலை அந்த அன்னை உருவாக்கி கொடுப்பார். இது மெயின் ரோட்டில் இருக்கிறது. ஒத்தையடி தடத்தில் போய் அங்கே ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சாமி சிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கல் மாதிரியே இருக்குது. அதில் வந்து ரெண்டு கண்மலர் மட்டும் தான் வச்சிருக்கிறாங்கப்பா, சிறப்பாக உருவம் இல்லாமல் இருக்குது. பரிபூர்ணமாக கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. அதுதான் தெய்வம், அதுதான் கேது பகவான் தன்மையை கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான தெய்வம் அதுதான்.
இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, மரத்தடியில் போய் பார்த்தனப்பா, மரத்தடியில் வந்து ஒரு சின்ன கல் மாதிரி வச்சிருக்கிறாங்க, சுற்றி ஒரு சேலையை கட்டி விட்டுருக்குறாங்க, சாமியே இருந்த மாதிரி தெரில, ஆனால் ஒரு கல் மட்டும் தான் இருக்குது, ஆனால் அங்கே விளக்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க, வழிபாடு செய்யலாமா? அதுதாங்க கேது பகவான், அதுதான் தெய்வம், அதுதான் உங்களை காக்கும். நீங்கள் முதல்ல வந்து கேது பகவான் தன்மைக்குள்ள அந்த 7 வருஷம் கேது பகவான் ஆதிக்கத்துக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் கேதுவாகவே நீங்கள் மாற வேண்டும். அப்போ அந்த மாதிரி இடங்கள் இருக்கிற தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணுங்கிற முடிவோடு போயிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு காவி வேஷ்டியாவது கொடுத்துட்டு போகணும். நீங்கள் கேதுவாக மாறணும். ஆல்ரெடி கேது பகவான் தசாபுத்தி உள்ளே வந்துட்டுனாலே சட்டை நீங்கள் போடுற ஷர்ட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிகப்பு சிகப்பு சார்ந்த கலராக உள்ளே வந்துடும். வேஷ்டி கூட அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வேஷ்டி தான், மஞ்சள் இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வேஷ்டி நீங்கள் உடுக்கிறதுக்கு உண்டான சூழல் அதுவே உருவாக்கி கொடுத்துரும். சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே யதார்த்தமாக போயிட்டு வந்துட்டு இருப்போம். ஒரு ஒத்தேட்ட இடத்துல போவோம், அங்கே ஒரு கோவில் இருக்கும். ஒத்தேட்ட இடத்துல யதார்த்தமாக தான் போவீங்க, ஆனால் அங்கே ஒரு கோவில் இருக்கும். பார்த்த உடனே அந்த கோவிலை கும்பிடணும்னு உங்களை அறியாமலே உங்கள் உள் மனசு அங்கே இழுக்கும். அந்த சாமி மாதிரி இருக்கு, அப்படி சாமி கும்பிட்டு வந்துடலாமே அப்படின்ட்டு. அப்படி உங்கள் உள் மனசு ஆள் மனசு என்ன சொல்லுதோ அதை அப்படியே போய் செய்யுங்க. ஏன்னா கேது தான் எதையுமே வந்து ஆள் மனசில் இருக்கிற விஷயத்தை வந்து அப்படி எளிமையாக தூக்கி வெளியே கொடுக்கறதுக்கு உண்டான கிரகமே கேது பகவான் தான். உள்ளுணர்வுன்னு சொல்லுவோம் இதுக்கு பேர். அந்த கேது தான் ஞானத்தை கொடுக்குறவர். உங்கள் மனசுலேயே தோணும், உங்கள் ஞானத்திலே உதிக்கும், அதை போய் வழிபாடு செய்யலான்ட்டு அதை போய் வழிபாடு செய்யுங்க. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, எங்கள் ஊர் தென் மாவட்டம் தான், தூத்துக்குடி, சாத்தான்குளம், திருநெல்வேலி மாவட்டம், மதுரை மாவட்டம் அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு குடும்பமாக ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அச்சு வெள்ளம் இருக்கிற மாதிரியே செஞ்சு வச்சுருப்பாங்க. அச்சு வெள்ளம் மாதிரியே உயரம் உயரமாக செஞ்சு வச்சுருப்பாங்க. அதுதான் சாமி, உருவம் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட தெய்வமாக இருந்தால் பரிபூர்ணமாக உங்களுக்கு வேலை செய்யும். அதே சமயத்தில் குடும்பத்தோடு இருக்கிற கோவிலாக இருந்தாலும் அங்கே உருவங்கள் தெரியக்கூடாது. உருவங்கள் இல்லாமல் இருக்கிற தெய்வங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக வேலை செய்யும். அந்த தெய்வத்திற்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வருஷத்தில் ஒரு தடவை அலங்காரங்கள் அம்மா அந்தந்த தெய்வத்தின் திருமேனியை அலங்காரம் பண்ணி வச்சு வழிபாடு செய்வாங்க. ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அந்த திருவிழாவுக்கு செய்வாங்க. அந்த நேரங்களே நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் அதை கலைச்சிருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி சிலை வந்து அப்படி தான் இருக்கும். அதை நீங்கள் வழிபாடு செய்யும் போது மிகப்பெரிய யோகம். ஒரு காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்களில் பார்த்தீங்கன்னா 2 ஓலை பனைமரத்து ஓலையை சாய்ச்சி வச்சுருப்பாங்க. கீழே ஒரு விளக்கு வச்சுருப்பாங்க. 2 செங்கல் வச்சு ஒரு விளக்கு வச்சுருப்பாங்க. அது விளக்கு மட்டும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். உருவம் இல்லாமலே இருக்கும். உருவமே இருக்காது, விளக்கு மட்டுமே எரியும். மிகப்பெரிய யோகம். அதுதான் கேது. அதுதான் கேது பகவான் தன்மையை அடியோடு உங்களுக்கு வந்து தாக்கத்திலிருந்து குறைச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்க உண்டான தெய்வமே அந்த தெய்வம் தான். கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. உருவங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மனித முகமும் தெய்வ முகமும் இல்லாமல் கல் சிலை கல்லாக இருந்தாலும் சரி, கல் உருவில் இருந்தாலும் சரி, உருவம் இல்லாமல் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமாக வேலை செய்யும். நீ கெட்டியாக பிடிச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சோம் அப்படின்னாச்சுன்னா ஒரு கோவிலுக்கு போகிறோம், சாமி சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெடிப்பு விழுந்துருக்குது, சிதில் அடைஞ்சிருக்குது, காம்பவுண்ட் சுவர் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் உடஞ்சிருக்குது, அந்த பக்கம் உடஞ்சி கிடக்குது, சுற்றி கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க, பென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க, கம்பி வேலி கட்ட கட்டமாக டைமண்ட் கல்கன் சைஸில் போட்டுப்பாங்களா வலை இருக்குல்ல, அந்த மாதிரி வலை போட்டு வச்சுருக்கிறாங்க. காம்பவுண்ட் சுவரே ஏற்கு மாறாக குண்டக்க மண்டக்க தான் இருக்குது, அப்படியே உடஞ்சிருக்குது. இந்த மாதிரி தெய்வங்கள் மிகப்பெரிய யோகம். அப்படியே ஓடி போய் கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. ஏன்னா அது கேது பகவான் ஆதிக்கத்துக்குள்ளே இருந்தால்தான் அந்த காம்பவுண்ட் சுவர் உடஞ்சி இருக்கிறது. உடஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பூசாமல் விட்டுருப்பாங்க. அந்த பக்கம் வந்து ஒரு சின்ன குத்துக்கள் நட்டு வச்சு அப்படியே அந்த கோவிலை சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டைமண்ட் வலை இருக்குல்ல, கம்பி வலை, அதை போட்டு வச்சுருப்பாங்க. எந்த ஒரு கோவிலில் வந்து கோவில் இருக்குது, கோவிலை சுற்றி வந்து கம்பி வலை போட்டு கட்டம் கட்டமாக கம்பி வலை போட்டு காம்பவுண்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்களோ அது அனைத்தும் கேது பகவானின் ஆதிக்கத்துக்குள்ளே தான் அந்த கோவில் இருக்குது. அந்த அந்த இடங்கள்ல போனால் கேது பகவான் ஆதிக்கம் பரிபூர்ணமாக வேலை செய்யும். அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது தான் அந்த இறைவன் வந்து கேது பகவானுக்கு வந்து தலையில் ஒரு தட்டு தட்டி, அவன் தான் கரெக்டாக வந்து கும்புறானப்பா, நீ ஏன்ப்பா அவனை தொல்லை பண்ணுறா, போ போ அவன் கொடுக்குறத கொடு அப்படின்னு சொல்லி அந்த இறைவனே வந்து அந்த கேது பகவானுக்கு கட்டளை இடுவார். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். சில கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூரை இல்லாமல் இருக்கும், மொட்டை வெயிலில் இருக்கும், காற்று மழை தூசி எல்லாம் பட்டு அழுக்குப்பட்டு சாமி முகமும் தெரியாது, சாமியோட அலங்காரமும் இருக்காது, பூஜையும் அதிகமாக இருக்காது. அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். கோவில்கிட்ட போனாலே அவனுக்கு ஒரு சின்ன அச்சம் வர்ற மாதிரி இருக்கும். கோவிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா புல் புதர்களை மண்டி கிடக்கும், பாம்பு பல்லி பூரா இது போன்ற தவளை இது போன்ற விஷயம் அந்த ஜீவராசிகள்லாம் வந்து அந்த கோவிலுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணில் தட்டுப்படும். அந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் அது யோகத்தை கொடுக்கும். இது தெய்வ வழிபாடு, பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்பு. இது எல்லாமே உங்களுடைய பிரபஞ்சத்தில் இந்த மாதிரி அமைப்பு கண்டிப்பாக அவரவர் ஊருக்குள்ள வெளியையும் உள்ளேயும் தேடி பாருங்க, சத்தியமாக இருக்கும். இல்லாமல் இந்த அமைப்பு இருக்காது. சரிங்களா? இது என் அன்னை எனக்கு உணர்த்திய விஷயங்கள். இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா, கேது அப்படின்னாலே பாட்டி. உங்களுடைய பாட்டி அம்மா, அம்மாவோட அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவோட அம்மாவாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாங்களோ அந்த தெய்வத்தை போய் கெட்டியா போடிங்க. உங்கள் பாட்டி வணங்கிய தெய்வம் உங்களுக்கு வந்து கேதுவால் வரும் தோஷத்தை அடியோடு அழிக்கும். தாத்தா வணங்கிய தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்தா வழிபாடு செஞ்சுருப்பாங்க. இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாத்தாவுக்கு கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னால் அவங்க பாட்டி இப்போ அவங்க வீட்டில் பிறந்திருந்து ஒரு கோயில் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல, அந்த கோயிலுக்கு அவங்க போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க அடிக்கடி. என்னதான் கல்யாணம் முடிஞ்சு தாத்தாவை கட்டி ஒரு வேற ஊருக்கு வந்தாலும் அம்மா அந்த பாட்டி அவங்களோட அம்மா வீட்டுக்கு போகும்போது அங்கேயே ஒரு கோவிலை போய் ரெகுலராக வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல, அந்த தெய்வத்தை பிடிங்க. கேது பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, தோஷத்தில் இருந்தாலும் சரி, கெடுக்கிற அமைப்பில் இருந்தாலும் சரி, கொடுக்குற அமைப்பில் இருந்தாலும் சரி, கெடுக்கிற அமைப்பில் இருந்தால் அடியோடு கெடுக்க மாட்டார், கொடுக்குற அமைப்பில் இருந்தால் அள்ளி கொடுப்பார்.
அறிவோடு சேர்த்து கொடுப்பார். கேது கொடுத்தா அப்படி தான் கொடுப்பார். சரிங்களா? வெறும் காசு பணத்தை கொடுக்குறாரு அப்படின்னாச்சுன்னா ரெண்டு பெட்டி காசை கொடுத்துட்டு சரி போப்பான்னு சொல்ல மாட்டார். அந்த காசை எப்படி புழங்கணும், எப்படி வச்சிக்கணும், யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, எதை நீங்கள் பயன்படுத்தணும், அந்த காசை எந்த விஷயத்துக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத அறிவோடு சேர்த்து கொடுப்பார். அப்போது உங்களுடைய அம்மா வழி, அம்மா வழி, அம்மா அம்மாவோட அம்மா என்று சொல்லக்கூடிய அம்மா வழியில் உள்ள பாட்டியும் அப்பா வழியில் உள்ள பாட்டியும் எந்த தெய்வத்தை வணங்குனாங்களோ, எந்த ஊரில் பிறந்திருக்கிறாங்களோ அந்த ஊரில் ஒரு கோயிலை கண்டிப்பாக வழிபாடு செஞ்சுருப்பாங்கல்ல, அந்த தெய்வத்தை தேடி பிடிச்சி போய் கெட்டியாக பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா கேதுவால் வரும் தாக்கம் அடியோடு குறையும். ஏன்னா உங்கள் பாட்டி வழிபாடு செஞ்ச இடம், கேதுன்னா பாட்டி. நீங்கள் அங்கே போகும்போது என்ன ஆகுன்னா ராகு பகவான் கேது பகவான் அப்படியே சரண்டர் ஆயிடுவார். கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி வந்து இப்படி வந்து நீ வந்து பிடிச்சா நான் எப்படிப்பா இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு வந்து தடை ஏற்படுத்துறது முடியாது, நீ சரியாக பிடிச்சிட்டியே, உனக்கு யாரப்பா இந்த விஷயத்தை சொல்லி கொடுத்தா, அவனை போய் நான் பார்க்கணுமே சொல்லி அவர் என்ன தேடி வர்ற மாதிரி சூழல் உருவாகிரும். ஏன்னா இது எல்லாமே நான் அனுபவத்தில் உணர்ந்தது. என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து என் சிரசுக்குள்ளே உதிக்கிற விஷயத்தை என் நாக்கு வழியாக அவங்க சொல்கிற விஷயம்தான் இந்த விஷயம். இதை நான் எப்படி உணர்ந்துக்கிட்டேன்னு கேட்டிங்கன்னா, 2 நாளைக்கு முன்னால் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து சனி தசை, சனி புத்தி ஆரம்பிச்சிருக்கு, சனி கேது சாரம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. எங்கள் பாட்டி அப்படிங்கிற அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஏரல் என்று சொல்லக்கூடிய சேர்மன் சாமிக்கு வந்து சாமி ஆடுவாங்க. எங்கள் பாட்டி வழிபாடு செஞ்ச கோவில். தொடர்ச்சியாக ஒரு 2-3 நாளாக அந்த ஏரல் சம்மந்தப்பட்ட அந்த தெய்வத்தை வந்து நான் பார்க்கணும், அந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை என் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. என்னடா சம்மந்தமே இல்லாமல் ஒரு 4 நாளாக சிந்தனை வருதேன்னு யோசிக்கும் போது திடீர்னு எனக்கு இந்த ஞான உதயம் உதிச்சது. அது காரணம் என் அன்னை. சரிங்களா? அதில் இருந்தால் யோசித்து கேது பகவானுக்கு இந்த பரிகாரம் சரியாக வரும். ஏன்னா எனக்கு கேது தசை நடந்த காலங்களில், எனக்கு பிறந்து 2 வருஷம் கழிச்சு ஒரு 7 வருஷம் கேது தசை தானே, அந்த கேது தசை நடந்த காலங்களில் எங்கள் பாட்டி எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாங்களோ அந்த தெய்வத்தை எல்லாமே எங்கள் பாட்டி பின்னாலே போய் நான் வழிபாடு செஞ்சுருக்கிறேன். அதனால இந்த பரிகாரத்தை என்னால் வந்து எளிமையாக கரெக்டாக எடுத்து கொடுக்க முடியுது. எல்லாமே என் அன்னையின் அருளால் உத்தரவால் தான். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.